தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே தேவாலய வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட பைக்கை முகமூடி அணிந்த மர்ம நபர் ஒருவர் திருடி சென்ற காட்சிகளை பார்க்கலாம். சென்னையை அடுத்த ஆவடியில் சாலையில் சென்ற தண்ணீர் லாரியில் மின்சார வயர் சிக்கி மூன்று மின்சார கம்பங்கள் சாலையில் விழும் பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இமாச்சல பிரதேச மாநிலம் சோலான் மாவட்டத்தில் உள்ள பிரபல உணவகத்தில் மாஸ்டர் ஒருவர் எச்சிலை துப்பி ரொட்டி சமைத்த சம்பவம் வாடிக்கையாளர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
ਦੇਖ ਰਿਹਾ ਉਹ ਦੇਖ ਭੈਣ ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ, ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ। ਦੇਖ ਰਿਹਾ ਉਹ ਦੇਖ ਭੈਣ ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ, ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ। ਦੇਖ ਰਿਹਾ ਉਹ ਦੇਖ ਭੈਣ ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ, ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ। ਦੇਖ ਰਿਹਾ ਉਹ ਦੇਖ ਭੈਣ ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ, ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ। ਦੇਖ ਰਿਹਾ ਉਹ ਦੇਖ ਭੈਣ ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ, ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ। ਦੇਖ ਰਿਹਾ ਉਹ ਦੇਖ ਭੈਣ ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ, ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ। ਦੇਖ ਰਿਹਾ ਉਹ ਦੇਖ ਭੈਣ ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ, ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ। ਦੇਖ ਰਿਹਾ ਉਹ ਦੇਖ ਭੈਣ ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ, ਸਾਫ ਹੀ ਆ ਰਿਹਾ।
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.